ஹாஜி பாக்கர் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹு தாலா நிரப்பமாக தந்தல் புரிவானாக. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி ஏரல் சுற்றுவட்டார உலமாக்கல் சபையின் சார்பாக ஏரல் சுற்றுவட்டார உலமாக்கல் சபையினுடைய தலைவரும் ஏரல் பெரிய மணரா பள்ளிவாசனுடைய தகுதிமிக்க இமாமும் மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் A. சதக்கத்துல்லாஹ் உஸ்மானி ஹலரத் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العليم. எல்லாம் உள்ள அல்லாஹுவின் மேலான கருணை நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுகின்ற நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோர்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, புதுமனை ஜும்மா பள்ளிவாசல் நமது இதய நபியின் உதய தின விழாவை இங்கே சீரோடும் சிறப்போடும் இந்த மேடையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மேடையினுடைய அலங்காரம் உஸ்மான் அலி அவர்களே, இன்னும் முன்னிலை வகித்திருக்கின்ற ஜமாத்தினுடைய தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற எங்கள் பாசத்திற்குரிய ஆச்சிமா அறக்கட்டளையினுடைய நிறுவனர், எந்த தலைப்பு கொடுத்தாலும் அந்த தலைப்பிலே சிம்ம சொப்பனமாய் உரை நிகழ்த்துகின்ற நமது பெரிய மணரா மஹல்லாவை சார்ந்த அல்ஹாஜ் பாக்கர் அலி அவர்களே, இன்னும் இங்கே சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி நமது ஊரை சார்ந்த சென்னையிலே பணிபுரிகின்ற மௌலானா மௌலவி ஷமீம் ஆலிம் ஷா அவர்களே, இன்னும் இங்கே சீரோடும் சிறப்போடும் மதரசாவினுடைய மாணவர்களினுடைய நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமான முறையில் ஒரு அசரு தொழுகையிலிருந்து ஆரம்பித்து இன்று வரைக்கும் இதுவரைக்கும் அதனுடைய நிகழ்ச்சி என்பது ஒரு இடைவிடாமல் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான தருணம். பிள்ளைகளை பார்க்குகின்ற பொழுது ஒரே யூனிஃபார்மிலே, அதுவும் ஹசரத் எப்படி இருக்காங்களோ அது போன்று நம்மளும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தலையில் கிரீடம் அமைத்து அபா போட்டு ரொம்ப சிறப்பான முறையில் இந்த பிள்ளைகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஹசரத்தினுடைய வெள்ளை தலப்பா மாணவிகளுடைய முக்காடு ஹசரத்தினுடைய கோட்டாக அமைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே மிகவும் அற்புதமான முறையில் பிள்ளைகளுக்கு பயான் தேர்வு செய்வதை போன்று அவர்களுடைய ஆடையையும் ஹசரத் அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில் தேர்வு செய்திருக்கின்றார்கள் என்பது இன்னைக்கு நமக்கு முன்னால் கண் முன்னால் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ரொம்ப நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு. இந்த நிகழ்ச்சி நடத்துவது என்பது நிர்வாகம் நடத்துகின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியோடு பிள்ளைகளுடைய முயற்சி கொடிகட்டி ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நடக்குமோ அது போன்ற ஒரு நிலையை இன்னைக்கு இந்த நிர்வாகம் என்பது கண்ணிலே காமித்து இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இது தொடர்படியாக செய்வதற்குண்டான இந்த மஹல்லா மாத்திரமல்ல, சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற அத்தனை பகுதிகளிலும் இது போன்ற மீலாது கான்ஃபரன்ஸுகள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்குண்டான தௌஃபீக் அல்லாஹ் நம் எல்லோர்களுக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு, அந்தஸ்து, தகுதி இது எல்லாத்தையும் பற்றி பேசுவதற்குத்தான் ஒரு மீலாது. இந்த மீலாதினுடைய மிக முக்கிய முகாந்திரம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி விட்டான், அல்லாஹ் புகழை உயர்த்தி விட்டோம் என்பதாக திருமறை என்பது நமக்கு சொல்லித் தருகின்றது. நண்பனுடைய பிள்ளைகளுடைய வார்த்தையிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள், முஹப்பத்துகள், பிரியங்கள், சலவாத்துகள் இது அத்தனையும் வரவைத்திருக்கின்றான் என்று சொன்னால் இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு கருணை என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் கொண்டவர்கள் ஏராளம் ஏராளம். ரசூலுல்லாஹ் மீது யாராவது பிரியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ரசூலின் மீது நேசம் கொண்டவர்கள் இஸ்லாத்திற்கு முன்னால் அபூ சுஃபியான் அவர்கள் சொல்வார்கள், உலகத்தில் எத்தனையோ தலைவர்களை நான் பார்த்து இருக்கின்றேன், எத்தனையோ மன்னர்களை நான் சந்தித்திருக்கின்றேன், ஆனால் இத்தனை தலைவர்களுடைய தொண்டர்களும் இத்தனை மன்னர்களுடைய கீழ் வாழுகின்ற ஆட்சியாளர்களையும் விடவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அந்த தோழர்கள் வைத்திருக்கின்ற அன்பு என்பது அது ஈடு செய்ய முடியாது என்பதாக சொல்லித் தருவார்கள்.
அல்லாமா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே செய்திகளை பதிவு செய்கின்ற பொழுது செய்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்த தண்ணீரை கூட அவர்கள் கீழே விடுவது கிடையாது, கையிலே ஏந்துகின்றார்கள். இந்த சஹாபிகள் இந்த நபிக்கு வைத்த பிரியத்தை போன்று உலகத்திலே எந்த தலைவர்களுக்கும் எந்த மன்னர்களுக்கும் பிரியம் வைக்க முடியாது என்பதாக இன்னைக்கு வரலாற்றினுடைய அபூ சுஃபியான் அவர்கள் சொல்கின்ற செய்தியை அல்லாமா புகாரி உட்பட பல்வேறு விதமான வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு எடுத்துரைப்பதை பார்க்க முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை கிட்டத்தட்ட 1400 சஹாபா பெருமக்கள் அந்த உடன்படிக்கையிலே கலந்து கொண்டவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்ய முடியாமல் திரும்புகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய தலையினுடைய முடியை ஹல்க் செய்கின்றார்கள். முடியை எடுக்கிறாங்க. முடியை எடுத்து விட்டு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியை எடுத்தவர் கையிலே ஏந்துகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி அல்லவா, அது ஒரு முக்கியமான தருணத்திலே நம்மளுடைய கையிலே பொக்கிஷமாக தரப்பட்டு இருக்கின்றது. அந்த பொக்கிஷத்தை அவர்கள் கையிலே எடுத்தவர்கள், முடியெடுத்தவர்கள், கையிலே எடுத்தவர்கள் கிட்டத்தட்ட அதுல கலந்து கொண்ட எல்லா சஹாபிக்கும் கொடுத்துட்டார். அதுல எத்தனை சஹாபிகள் கலந்துகிட்டாங்களோ 1400 பேர்னா 1400 பேருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி பங்கு வைக்கப்பட்டது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், தங்களுடைய தலைகளில் இருந்து இறக்கப்பட்ட முடியை நான் கையில ஏந்தி அருமை சஹாபா பெருமக்களுக்கு ஒவ்வொருவருடைய கையிலையும் நான் கொடுத்து விட்டேன். நான் எனக்கு முடியில்லை யார சொல்லலாம், யார் முடி எடுத்தாலோ அவருக்கு முடியல. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், எடுத்த முடியை அத்தனை சஹாபா பெருமக்களுக்கு பங்கு வைத்து கொடுத்து விட்டேன், ஆனால் எனக்கு முடியவில்லை யார சொல்லலாம் என்பதாக சொன்ன பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழரே, நீங்கள் எடுத்த கத்தியில பாருங்க ஒரு முடி இருக்கு, அது உங்களுக்கு உரியது என்பதாக சொன்னார். அந்த கத்தியை போய் பார்த்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொன்ன உடனேயே கத்தியிலே ஒரு முடி இருந்தது, அந்த முடியை தனக்காக வேண்டி வைத்துக் கொண்டார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகின்றது. அருமைக்குரியவர்களே, நாயகத்தினுடைய முடியை கூட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடியை கூட அன்று பாதுகாத்து வைத்திருந்தவர்கள் தன்னுடைய ஷஃபாத்திற்கும் தன்னுடைய கபருக்கும் தனக்கு பரக்கத்திற்காக வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுடைய பரக்கத்திற்காகவும் அவர்கள் வைத்திருந்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் சில நபி தோழர்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கின்ற முடி இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் கொண்டிருந்த சஹாபா பெருமக்கள் கொண்டிருந்த அன்பும் நேசமும், ஏன்னா அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நேசம் கொள்ள வேண்டும் என்பதாக அருமை தோழர் நண்பர் அவர் தம்பி அவர்கள் சொன்னார்கள். ஃபர்து என்பதாக சொன்னார்கள். சஹாபா பெருமக்கள் அந்த ஃபர்தை அப்படியே ஏந்துக்கிட்டாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் மீது நேசம் கொண்டவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உஹது யுத்த காலம் ஒரு அம்மா வர்றாங்க. வந்தவர்கள் உஹது யுத்த காலத்துல கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது நிகழ்ந்து விட்டது, அவங்க மௌத்தாயிட்டாங்க என்பதாக செய்த கேட்டுட்டு பரடி உளுந்து ஓடோடி வருகின்றார்கள். ஓடோடி வந்தவர்கள் வந்து பார்க்குகின்றார்கள். வந்த உடனே சொன்னாங்க, உங்களுடைய கணவர் மூத்தாயிட்டார் என்பதாக சொன்னாங்க. உங்களுடைய கணவர் இந்த யுத்தத்தில் மூத்தாயிட்டாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க என்பதாக கேட்டாங்க. உங்களுடைய மகன் இந்த யுத்தத்திலே மூத்தாகி விட்டார், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? உங்களுடைய குடும்பத்திலே சில நபர்கள் இந்த யுத்தத்திலே மூத்தாகி விட்டார்கள் என்பதாக சொன்ன பொழுது அந்த பெண்மணி கேட்டார்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதாக கேட்டார்கள். அப்ப சொன்னாங்க, கடைசியா சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா இருக்காங்க என்பதாக சொன்ன உடனேயே அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் கொண்டவர்கள், நேசம் கொண்டது பெண்மணி சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் நல்லா இருக்காங்கல்ல, இதற்கு பின்னாடி தான் மத்த முசீபத்தெல்லாம். தன்னுடைய குடும்பத்துல புருஷன் போனதை பற்றியோ, தகப்பன் போனதை பற்றியோ, பிள்ளைகளை போனதை பற்றியோ அவர்கள் பெரிய அளவுல கவலை எடுத்துக்கொள்ளாமல் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவங்களுடைய நிலையை பற்றி அவங்க கவலை கொண்டார்கள் என்பதாகத்தான் வரலாற்றினுடைய நிகழ்வுகள் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்க முடிகின்றது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்டு இருக்குகின்றவர்கள், நேசம் கொண்டு இருக்குகின்றவர்கள், இது போன்ற விழாக்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும். இன்னைக்கு மீலாது விழான சில பேருக்கு அலர்ஜியா இருக்கு. மீலாது விழா என்பதாக சொன்னால் இன்னைக்கு சில பேருக்கு அலர்ஜி ஆகுவதை இன்னைக்கு பார்க்க முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லவா நாம் விழா எடுக்குகின்றோம், ரசூலின் முஹப்பத்தின் மீது அல்லவா நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், இங்கே விழாவை இன்னைக்கு எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்திற்கு சொந்தமாகுவதற்காக வேண்டி அல்லவா இன்னைக்கு மீலாதுனுடைய இந்த விழாவை நாம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் ஒருத்தர் வந்து கேட்டாரு, மத்தஸ்ஸா யா ரசூலல்லாஹ், கியாமத் நாள் எப்படி வரும் என்பதாக கேட்டார், எப்போ வரும் என்பதாக கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல. திருப்பியும் கேட்டாரு, எப்ப கியாமத்து நாள் வரும் என்பதாக கேட்டார். திருப்பியும் கேட்டாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்ப கியாமத்து நாள் வர்றது இருக்கட்டுமா, நீ அதற்காக நீ என்ன செய்து வைத்து இருக்கின்றா என்பதாக கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், அமல்லாம் ஒண்ணுமே செய்யல, உங்கள் மீது நான் அன்பு வச்சிருக்கிறேன், அமல்ல ஒண்ணு இல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றேன். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு இந்த ஒரு காரணம் போதும் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை நாம் வரலாற்றினுடைய புத்தகங்களில் இன்னைக்கு நாம் பார்க்க முடிகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைத்தவர்கள், அன்பு வைத்தவர்கள், பிரியம் வைத்தவர்கள் அத்தனை நபர்களும் அவர்களுடைய புகழ்ச்சி என்பது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு கிட்டத்தட்ட 120 வயசுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்தாங்க. 120 வயசுல அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுகின்ற பொழுது வயசு எத்தனை? 120 என்பதாக இன்னைக்கு சரித்திரத்தினுடைய ஆசிரியர்கள் இன்னைக்கு பதிவு செய்வதை பார்க்க முடிகின்றது. இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது அல்லவா விழா எடுக்குகின்றோம். கிட்டத்தட்ட வரலாற்றினுடைய செய்திகளை பற்றி பார்க்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எனக்கு அடுத்த காலம், அதுக்கு அடுத்த காலம், அதற்கு அடுத்த காலம் சிறந்த காலம் என்பதாக சொன்னாங்க. ஹிஜ்ரி 220 வரைக்கும் அந்த காலம், அந்த 220 வரைக்கும் சிறந்த காலம் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் சொல்லப்பட்டது. அந்த ஹிஜ்ரி 220 வரைக்கும் நம்மளுடைய இமாம்கள் அத்தனை பேரும் வந்துட்டாங்க. இமாம் ஷாஃபி, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி உட்பட பல்வேறு வித இமாம்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. எந்த காலத்துல? அந்த காலத்திலே வந்தார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை அவர்கள் இந்த உம்மத்திற்கு எடுத்து பாடமாக எடுத்து தந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு புதுசா ஏதாவது ஒரு செய்தியை சொல்றேன்னு சொல்லி சமூகத்தினுடைய வலைதளங்கள்ல அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகின்ற அந்த மஜ்லிஸ்களிலும் கூட இன்னைக்கு கேலி கிண்டல் செய்வது இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகின்றது. அல்லாஹுவை பயந்து கொள்ளட்டும், அல்லாஹுவை பயந்து கொள்ளட்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமிக்க மஜ்லிஸ் என்பது அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பி வைத்து அல்லாஹ் சக்கீனத்தை இறக்கி வைக்கின்றான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இதெல்லாம் இன்னைக்கு அவர்களுக்கு விளையாட்டாக தெரிகின்றது. சிறுக்கு முறுக்குன்னு சொல்லி இன்னைக்கு கண்டதையும் பேசி, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு காலத்துல சாபிக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் புது செய்திகளா சொல்லிட்டே வந்தார். புது செய்தி சொல்ற செய்தி இப்பெல்லாம் புதுசு. பஸ்ரால இருந்தாரு. அப்ப அந்த கவர்னர் கூப்பிட்டு, எப்ப அந்த புது செய்தியெல்லாம் சொல்ற வேலை வச்சுக்கிறாத, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ, எந்த செய்தியை சொன்னாங்களோ அதை மட்டும் சொல்லு. அவர் கேட்கிற மாதிரி தெரியல. நேரம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சபைக்கு மதீனாவுக்கு அனுப்பி விட்டாரு. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கூப்பிட்டு மண்டையில ஓங்கி அடிச்சாங்க. அப்படி கூப்பிட்டு இவங்களை அடிக்கணும், ஓங்கி அடிச்சு புதுசா பேசுவியா முதல்ல, நீ வாயே திறக்க கூடாது, நீ என்ன செய்யக்கூடாது, வாயே திறக்க கூடாது, புதுசாக செய்தி சொல்வதற்கு உனக்கு அனுமதி கிடையாது, நீ உள்ள போய் உட்கார் என்பதாக சொல்லிட்டு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை நபி தோழர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொன்னாங்க மக்கள்கிட்ட, இவன்ட்ட நீங்க யாரும் பேசக்கூடாது, நீனும் இவங்க யார்ட்டையும் பேசக்கூடாது, இவன்ட்ட நீங்க யாரும் பேசக்கூடாது, இவங்கள்ட்டையும் நீங்க யாரும் பேசக்கூடாது என்பதாக வைத்தார்கள். கிட்டத்தட்ட கொஞ்ச காலம் மதீனாவிலே தனிமையாக வைக்கப்பட்டார்கள். திருப்பி பஸ்ராக்கு அனுப்பி விட்டாங்க. அங்குள்ள கவர்னர்கிட்ட சொன்னாங்க, இவரை கண்காணிச்சுட்டே இருங்க, இவர் ஆபத்திற்குண்டானவர், இவரை மக்களுக்கு மத்தியில விட்டீங்கன்னு சொல்லி சொன்னா மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்.
புது செய்தி சொல்வதற்கு அனுமதியே கிடையாது. இப்ப சொன்னாங்க, அவர் கொஞ்சம் திருந்தனமானு தெரியுது. அவர் திருந்தாலும் மண்டையில சைத்தான் இருக்கான், திருந்த விட மாட்டான், வேற ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான் என்பதாக சொல்லிவிட்டு அவர்களை கடைசியில் தனிமையிலே வைத்திருந்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லித் தருகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, புதிதாக ஏதாவது செய்தியை சொல்றோம், புதுசா ஏதாவது பேசுறோம் என்பதற்காக வேண்டி கண்டதையும் சொல்லி கண்டதையும் இன்னைக்கு உளறுகின்ற இன்னைக்கு சமுதாயத்திலே இன்னைக்கு சில பேர்களை இன்னைக்கு கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் அவர்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, நம்மளை விட்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்திற்கு சொந்தக்கார மக்களாக அல்லாஹ் நம் எல்லோர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.